அங்கு என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று தெரியாததால் அங்கு நடப்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதே நேரம் ஹரீஷின் முன்னால் மண்டியிட்டு இருந்த அசோக்கிற்கு இந்த உலகமே தலைகீழாக சுழலுவது போல இருந்தது. இவ்வளவு நாள் தன்னால் விதவிதமாக அவமானப்படுத்தப்பட்ட ஒருவன் இத்தனை பெரிய உயரத்தில் இருப்பவன் என்று அவனுக்கு தெரியாது. அப்படியே குனிந்து ஹரீஷின் கால்களை பிடித்த அசோக், இது எல்லாமே என்னோட தப்பு தான், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, இனிமே இப்படி ஒரு தப்பை நான் பண்ணவே மாட்டேன், நீங்க யாருன்னு தெரியாம இதெல்லாம் பண்ணிட்டேன் என்று கெஞ்சினான். ஒரு நிமிடம் அமைதியாக அவனை பார்த்து கொண்டிருந்த ஹரீஷ், அசோக், நீ இப்படி மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் உன்னை தண்டிக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஆனா நீ சட்டத்தை மீறி இருக்க, அதனால நான் உன்னை மன்னிச்சாலும் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கிற போலீஸ் உன்னை சும்மா விட மாட்டாங்க என்றார். அது பரவாயில்ல, யாருக்கு எதுவும் ஆகலைல்ல, அதனால தண்டனையும் ரொம்ப பெருசா இருக்காது, அசோக் தனக்குத்தானே சமாதானம் கூறிக்கொண்டான். அவனை பொறுத்தவரை ஹரீஷ் வெளியில் இருக்கும் போலீஸை விட ஆபத்தானவன். ஒரே நாளில் அவனுடைய வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றியவன். அவன் மனது வைத்தால்தான் திரும்பவும் அசோக்கிற்கு தன்னுடைய பழைய வாழ்க்கை கிடைக்கும். அதற்காக அவன் ஜெயிலுக்கு போகவும் தயாராக இருந்தான். சரி, நீ வெளியில போய் சரண்டராகு. நீ ஜெயிலிருந்து வெளியில வந்ததுக்கப்புறம் உன்னோட முகம் என்னோட கண்ணில் படாமல் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றவன் எழுந்து முன்னால் நடந்தான். அதன் பிறகு ஹரீஷ் அவனை திரும்பி பார்க்காமல் வெளியே வர அந்த ஏசி அவனிடம் ஓடி வந்தார். அதே நேரம் அசோக்கை அரெஸ்ட் செய்வதற்காக சில போலீஸ்காரர்கள் அந்த வீட்டிற்குள் நுழைந்தனர். சார், உங்களுக்கு அடி எதுவும் படலையே? நடந்ததை ஊமை படமாக பார்த்திருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கேட்டார் ஏசி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வேற எதுவும் இல்லைன்னா நான் கிளம்புறேன் என்றான் ஹரீஷ். உள்ளே ஒரு விசித்திரமான நிகழ்வு நடந்ததை கண்டாலும் அதை பற்றி எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியாமல், இந்த கேஸ் சம்பந்தமாக சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிக்க வேண்டியிருக்கு, உங்களுக்கு டைம் இருந்தா என் கூட ஸ்டேஷன் வரைக்கும் கொஞ்சம் வர முடியுமா என்று கேட்டார் ஏசி. சாரி, நான் தான் சொன்னேன்ல எனக்கு கொஞ்சம் எமர்ஜென்சி ஒர்க் இருக்குன்னு, ஸோ ப்ளீஸ் என்றான் ஹரீஷ். ஓகே, அட்லீஸ்ட் உங்கள் ஃபோன் நம்பரையாவது கொடுங்க, இந்த கேஸ் சம்மந்தமாக ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். அந்த ஏசி சொல்லியபடி தன்னுடைய மொபைல் ஃபோனை எடுத்தார். அதற்குள் அசோக் அரெஸ்ட் செய்யப்பட்டு வெளியே அழைத்து வரப்பட நியூஸ் கேள்விப்பட்டு அப்போதுதான் மீடியாக்காரர்கள் அங்கு வர ஆரம்பித்தார்கள். அந்த பரபரப்பில் ஹரீஷ் யார் கவனத்தையும் கவர விரும்பாமல் மெதுவாக அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தான். இனிமே என்ன ஆனாலும் அந்த வீட்டுக்கு மட்டும் திரும்பி போகவே கூடாது உறுதியாக நினைத்த ஹரீஷ் இப்போது தனக்கு உடனடி தேவை ஒரு வீடு என்பதை உணர்ந்தார். இப்போதான் நமக்கான கிங்டமை உருவாக்க சரியான நேரம். பேசாம நம்ம ஆஃபீஸுக்கு பக்கத்திலே ஒரு ஃப்ளாட் வாங்கிடலாம். யோசித்தபடி நடந்தவனை உரசி கொண்டு வந்து நின்றது அந்த எல்லோ கலர் லம்போகினி கார். காரில் இருந்து இறங்கிய தீபக் ஹரீஷின் தோளில் தட்டி கை கொடுத்தான். ஹரீஷ், காலையிலிருந்து நான் உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன் தெரியுமா? ஆனால் இங்கே உன்னை மீட் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆமா, சிட்டிக்கு அவுட்டரில் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று கேட்டான். Thank God, இப்போன்னு பார்த்து இந்த ஏரியாவில் ஒரு ஆட்டோவை கூட காணும்னு நினச்சேன். கரெக்டாக நீ வந்துட்ட. முதல்ல நம்ம இங்கிருந்து கிளம்பலாம், அப்புறம் நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் ஹரீஷ் சொல்ல தீபக்கும் அவனை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய காரை எடுத்தான். இதையெல்லாம் பின்னால் நின்றிருந்த அந்த ஏசி நோட் செய்து மனதிற்குள் குறித்து கொண்டார். அவருக்கு சந்தேகம் அதிகமாக கூடவே ஒரு கேள்வியும் எழுந்தது. இது தீபக் ரவிச்சந்திரன் தானே? அவரே இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிறாருன்னா இந்த ஹரிஷ் யாரா இருக்கும்?
கம்பெனிக்கு அருகில் அப்போதுதான் கட்டி முடிக்கப்பட்டிருந்த லக்ஸூரியஸ் அப்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்க தன்னுடைய ஸ்கூட்டரில் அங்கு சென்றான் ஹரீஷ். அவனை பார்த்த அங்கிருந்த ரிசப்ஷனிஸ்ட், ஹலோ சார், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு தெரிஞ்சுக்கலாமா என்றாள். எனக்கு இங்கே ஒரு வீடு வாங்கணும் ஹரீஷ் கூற, ஒன் மினிட் சார் என்றவள் அங்கிருந்த லேண்ட்லைனில் யாரையோ அழைத்து பேசினாள். அதன் பிறகு பில்டிங்கின் உள்ளிருந்து இன்னொரு பெண் வந்தாள். வாங்க சார், உங்களுக்கு என்ன மாதிரியான ஃப்ளாட் வேணும்? த்ரீ பிஹெச்கே ஒரு ஃபோர் பிஹெச்கே எல்லாமே இங்கே இருக்கு என்றவள் அந்த அப்பார்ட்மெண்ட் கேட்டலாகை அவனிடம் நீட்டினாள். ஹரிஷ் அதை பார்த்து கொண்டிருக்கும் போதே வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து இரண்டு பேர் இறங்கி வந்தனர். உடனே அங்கு நின்றிருந்த பெண்ணின் கவனம் அங்கு செல்ல, நீங்க பார்த்துக்கிட்டு இருங்க சார், நான் இப்போ வந்துடுறேன் என்று ஹரிஷிடம் சொல்லிவிட்டு வேகமாக காரில் வந்தவர்களை கவனிக்க ஓடினாள். அந்த ஸ்டாஃப் பெண் காரில் வந்த இருவரையும் விழுந்து விழுந்து கவனித்துக் கொண்டிருக்க, ஹரி நீ எங்க இங்க என்ற உற்சாக குரல் கேட்டு நிமிர்ந்து பார்த்தான் ஹரிஷ். அங்கு நின்றிருந்த சந்தனாவை பார்த்து ஷாக்கான ஹரிஷ், ஆஹா, இவளுக்கு தெரியாம சர்ப்ரைஸால இதெல்லாம் செய்யணும்னு நினைச்சோம், இப்போ என்ன பண்றது? சரி, எதையாவது சொல்லி சமாளிப்போம், நான் சும்மா இந்த பக்கம் ஒரு வேலையா வந்தேன் என்ற ஹரிஷ் அவள் பக்கத்தில் நின்றிருந்தவனை கேள்வியாய் பார்த்தான். நேற்று நம்ம ஃபோன் பேசினப்ப கூட நீங்க வரேன்னு சொல்லலையே சந்தனா விடாமல் கேட்டாள். நானே உனக்கு தெரியாம சீக்கிரட்டா எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறேன், அப்புறம் எப்படி உன்கிட்டயே வந்து சொல்லுவேன் மனதிற்குள் நினைத்தவன், சரி அதை விடு, நீ எப்படி இங்க என்று பேச்சை மாற்றினான். அன்றைக்கு அசோக்குடனான சம்பவத்திற்கு பிறகு இருவரும் போனில் பேசினாலும் இன்றைக்குத்தான் நேரில் பார்க்கிறார்கள். இரண்டு நாட்களாக அவனை பார்க்க முடியாத வருத்தத்துடன் இருந்தவள் எதேச்சையாக இன்று பார்த்ததில் மிகவும் சந்தோஷப்பட்டாள். சந்தனா, இது யாருன்னு சொல்லவே இல்லையே அவன் பக்கத்தில் இருந்தவன் ஹரிஷை பார்த்து அவளிடம் கேட்டான். சாரி மிஸ்டர் நவீன், நீங்க எங்க கூட வந்ததையே மறந்துட்டேன். இது ஹரிஷ், என்னோட ஹஸ்பண்ட் என்று அறிமுகப்படுத்தி வைத்தாள். ஹரிஷின் பெயரை கேட்ட நவீன், ஓ இவர் தான் அந்த யூஸ்லெஸ், சாரி உன்னோட ஹஸ்பண்டா என்று ஒரு மாதிரி கிண்டலான வாய்ஸில் கேட்டான். ஹரிஷ் அவன் முகத்தில் இருந்த ரியாக்ஷனை ஷார்ப்பாக நோட்டம் விட அவன் கேட்ட விதத்தில் சந்தனா முகத்தை சுளித்தாள். சந்தனா, சார் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஹரிஷும் அதே சர்க்காஸ்டிக் டோனில் கேட்டான். அந்த நவீனிற்கு தன்னை பிடிக்கவில்லை என்பதை ஹரிஷ் ஒரே பார்வையில் கண்டுபிடித்து விட்டான். இது நவீன், அனுராதா பாட்டிக்கு தெரிஞ்சவர். பாட்டிக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஏதோ ஃப்ளாட் வாங்கணுமா, அதுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி அம்மா என்னை இவர் கூட அனுப்பி வச்சாங்க என்றவள் திலகா தன்னை கம்பல் செய்து அனுப்பி வைத்ததை மட்டும் சொல்லாமல் விட்டாள். ஆனால் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ் அவள் சொல்லாமல் விட்ட விஷயத்தையும் சேர்த்து புரிந்து கொண்டான். இதுக்குள்ள ஏதோ விஷயம் இருக்கிற மாதிரி தெரியுதே, இவன் நம்மளை பார்க்குற பார்வையே சரியில்லை, அத்தை வேற சந்தனாவை கம்பல் பண்ணி அனுப்பி வச்சிருக்கிற மாதிரி தெரியுது, பாட்டிக்கு ஃப்ளாட் வாங்க இவனை ஏன் துணைக்கு அனுப்பணும்னு நினைச்சாங்க? ஹரிஷ் யோசித்தான். அதற்குள் அந்த நவீன் ஹரிஷை எடை போடுவது போல் மேலிருந்து கீழாக பார்த்தான். ஆமா ஹரிஷ், நீங்களும் இங்கே ஃப்ளாட் வாங்கவா வந்தீங்க என்று கேட்டான். பக்கத்தில் நின்று இவர்கள் வாயை பார்த்து கொண்டிருந்த அந்த ஸ்டாஃப், ஆமா சார், அவரும் ஃப்ளாட் பார்க்க தான் வந்திருக்காரு என்று ஹரிஷை முந்திக் கொண்டு சொன்னாள். சந்தனா அவனை ஆச்சரியமாக பார்க்க, ஓ அண்ணா ஹரிஷ், இங்கே மினிமம் ரேட்டே என்னன்னு தெரியும்ல?
நவீன் ஒரு விதமான அலட்சியத்துடன் கேட்டான். நீ எல்லாம் இங்கே வாங்க முடியுமா என்று அதில் ஒளிந்திருந்த அர்த்தத்தை கண்டுபிடித்த ஹரீஷின் முகம் இறுகியது. ஆனால் சட்டென்று முகத்தை மாற்றிக்கொண்டு சிரித்தவன், அதை தெரிஞ்சுக்க தானே வந்திருக்கேன் என்றான். இருவரும் ஒருவரை ஒருவர் வெட்டுவது போல் பார்த்து கொண்டு நின்றனர். அப்போது சந்தனாவின் போன் அடிக்க, எக்ஸ்கியூஸ் மீ என்றவள் அங்கிருந்து கொஞ்சம் விலகி போய் நின்றாள். அந்த பக்கம் திலகாதான் அவளை கூப்பிட்டிருந்தாள்.
என்ன சந்தனா, போன வேலை முடிஞ்சுதா
என்று ஆர்வத்துடன் கேட்டார். அம்மா, எனக்கு ஆஃபீஸில் எவ்வளோ வேலை இருக்குன்னு தெரியுமா? அதை விட்டுட்டு யாரோ ஒரு தெரியாத ஆள் கூட ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி எதுக்கு ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பி வச்சிங்க? எனக்கு கடுப்பாக வருது, பல்லை கடித்து கொண்டு கூறினாள் அவள்.
இப்போ என்ன பண்ணிட சொல்லிட்டேன்னு இவ்வளோ கோவப்படுற? பாட்டியால போக முடியாததால உன்னை போக சொன்னாங்க. அவங்களுக்காக இதை கூட உன்னால பண்ண முடியாதா?
அந்த பக்கம் திலகாவும் கோபமாகவே கேட்டார். அம்மா, பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவ்வளோ அக்கறை இருந்தா நீங்களே வந்திருக்கணும். இப்படி என்ன கட்டாயப்படுத்தி அனுப்பியிருக்க கூடாது. அந்த ஆள் பேச்சே சரியில்லை. ஹரிஷுடன் அவன் பேசிய விதத்தை மனதில் வைத்துக்கொண்டு சொன்னாள் சந்தனா.
சரி சரி, ரொம்ப தான் சலிச்சுக்காத. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த ஹெல்ப்பை பண்ணு. எல்லாம் ஒரு காரணமாக தான் நான் சொல்கிறேன்
என்று திலகா போனை வைத்து விட்டார். அதே நேரத்தில் சந்தனா அந்த பக்கம் நகர்ந்தவுடன் அந்த நவீன் வெளிப்படையாகவே ஹரிஷை பார்த்து முறைத்தான். பின்பக்கத்தில் இருந்த ஸ்டாஃப் பெண்ணிடம் திரும்பியவர், ஒருத்தர் இங்கே ஃப்ளாட் வாங்க வராருன்னா அவருக்கு அந்த தகுதி இருக்கானெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? இவனெல்லாம் உள்ள விட்டு ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? வந்த உடனேயே இங்கிருந்த ஃப்ளாட்டோட மினிமம் ரேட் என்னன்னு சொல்லியிருந்தா அவனே ஓடி இருக்க போறான் என்று திமிராக கூறினான். சங்கடத்துடன் நெளிந்த அந்த ஸ்டாஃப், இல்லை சார், கஸ்டமர்னு யார் வந்தாலும் ஆன்சர் பண்ண வேண்டியது எங்களோட கடமை என்றாள். அதற்குள் எதையோ யோசித்த நவீன், உன் பேர் ஹரிஷ் தானே? அனுராதா மேடம் உன்னை பற்றி நிறைய சொன்னாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சுல்ல என்று கேட்டான். அவன் திடீரென்று ஒருமையில் பேசியதை நோட் செய்த ஹரிஷ், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற என்றான். அதற்கு ஒரு மாதிரியாக சிரித்த நவீன், எதுக்காக இதெல்லாம் கேட்டேங்கிறது கூடிய சீக்கிரமே உனக்கு தெரிய வரும் என்று நக்கலாக பதிலளித்தான். சரி, அப்ப தெரிய வரும்போதே பார்த்துக்கிறேன். அலட்சியமாக தோளை குலுக்கினான். ஹரிஷின் அந்த ரியாக்ஷன் அவனை கடுப்பேற்றியது. ஹரிஷை பார்த்து ஒரு மாதிரி உதட்டை சுழித்த நவீன், இங்கே நாங்கள் சேல் தான் பண்ணுறோம், வாடகைக்கெல்லாம் விடலை. நீ பிளேஸ் மாதிரி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இந்த தெருமுனையில் வாடகைக்கு விடுறதா ஒரு வீட்டில் போர்டு வச்சிருக்கிறத பார்த்தேன். சின்ன வீடு தான், ஸோ வாடகை கம்மியாக தான் இருக்கும். பட் அதை கூட உன்னால் தர முடியுமா என்னன்னு தெரியலையே என்று நக்கலாக பேசிக்கொண்டே போக ஹரிஷ் அவனை ஒரு விதமான லுக்குடன் பார்த்தான். நீ இங்கே இன்சார்ஜாக இருக்கியா? ஹரிஷும் இப்போது மரியாதையை கைவிட்டு இருந்தான். எஸ். கழுத்தில் போட்டிருந்த டையை ஒரு முறை இறுக்கி விட்டவன், நான் தான் இங்கே மேனேஜர் என்று பெருமையாகச் சொன்னான். அவன் சொன்ன விதத்தை பார்த்து ஹரிஷுக்கு சிரிப்பு தான் வந்தது. நல்லது என்று சொன்ன ஹரிஷ் நவீனை ஒரு முறை நன்றாக பார்த்துவிட்டு தன்னுடைய போனை எடுத்து யாருக்கோ டயல் செய்தான். அப்போது, ஏ சந்தனா, நீ எங்க இங்க என்று இன்னொரு புதிய குரல் கேட்டது. திலகாவுடன் போன் பேசிவிட்டு ஹரிஷின் பக்கத்தில் வந்த சந்தனா திரும்பி பார்க்க அங்கு தர்ஷினி நின்று கொண்டிருந்தாள்.
வாவ் தர்ஷினி, இன்னைக்கு என்ன ஒரே சர்ப்ரைஸா இருக்கு சந்தனா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, சந்தனா இது யாரு என்றான் நவீன். அவன் இப்படி கேட்பது ஒரு வகையில் அவளுக்கு எரிச்சலாக வந்தாலும் மரியாதைக்காக, இது என்னோட ஃப்ரெண்ட் தர்ஷினி என்று கூறினாள். அப்போது ஹரிஷ் போனில், ஹலோ நான் இங்கே வந்தேன் என்று யாரிடமோ பேச ஆரம்பிக்க அப்போதுதான் ஹரிஷை பார்த்தாள் தர்ஷினி. ஹாய் ஹரிஷ் சார், நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா என்று வேகமாக கேட்டாள். அவளை பார்த்து தலையசைத்த ஹரிஷ் போன் பேசுவதை கண்டினியூ செய்தான். தர்ஷினி திடீரென்று ஹரிஷை மரியாதையுடன் பேசுவதை கேட்டு சந்தனாவிற்கு ஆச்சரியமாக இருக்க அதை பற்றி அவளிடம் கேட்க வந்தாள். அதற்கு நவீன், நீங்கள் நம்ம சந்தனாவோட ஃப்ரெண்டா? அப்படின்னா கண்டிப்பாக உங்களை ஸ்பெஷலாக கவனிக்கணுமே, நான் தான் இங்கே மேனேஜர் என்று கை நீட்டினான். தர்ஷினிக்கு ஏனோ அந்த நவீனை பிடிக்கவில்லை. ஹலோ என்று பேருக்கு கூறி அவனுக்கு கை கொடுத்த அவளின் கவனம் மொத்தமும் ஹரீஷின் மீதுதான் இருந்தது. அப்போது சந்தனாவிற்கு அவளுடைய ஆஃபீஸில் இருந்து ஒரு எமர்ஜென்சி கால் வந்தது. சாரி நவீன், எனக்கு உடனே போகணும், நான் இன்னொரு நாளைக்கு வந்து பார்க்குறேன், பாய் என்றவள் போன் பேசிக்கொண்டிருந்த ஹரீஷிடமும் சைகையில் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டாள். போகும் சந்தனாவை அந்த நவீன் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்க ஹரீஷ் தர்ஷினி இரண்டு பேருமே அவனை முறைத்து பார்த்தனர். சந்தனா போனதும் இந்த பக்கம் திரும்பிய நவீன் அங்கேயே நின்று கொண்டிருந்த ஹரீஷை பார்த்து, என்ன நீ இன்னும் கிளம்பலையா? நான் தான் இங்கே இருக்கிற ஃப்ளாட்ஸ் உன்னோட பட்ஜெட்டுக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு சொன்னேனே என்று கூறினான். ஃபர்ஸ்ட் நான் என்னோட பட்ஜெட் என்னன்னு உன்கிட்ட சொல்லவே இல்லையே. செகண்ட், இங்கே ஃப்ளாட்ஸோட ரேட் என்னன்னு நீயும் இன்னும் என்கிட்ட சொல்லலை. ஹரிஷும் பதிலுக்கு கிண்டலாகவே கேட்டான். தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் என்ன பண்ண போற? அதான் உன்னால் வாங்க முடியாதுன்னு சொல்கிறேன்ல. அந்த நவீன் சொல்ல, வாங்கி காட்டிட்டா என்றான் ஹரிஷ். எங்கிருந்து வாங்குவ? உன்னோட ஒய்ஃப் காசு கொடுக்க போகிறாங்களா? ஆனால் நீ வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன்லாம் கேள்விப்பட்டேன். கேட்ட நவீனின் குரலில் கிண்டல் வெளிப்படையாகவே தெரிந்தது. அதுவரை அவனுடன் விளையாட்டாக பேசிக்கொண்டிருந்த ஹரீஷுக்கு இப்போது நிஜமாகவே கோபம் வர ஆரம்பித்தது. அவனை நிதானமாக நிமிர்ந்து பார்த்தவன், நீ இங்கே மேனேஜரை தானே இருக்க? அப்போ நான் உன்கிட்டயே கேட்குறேன், இங்கே இருக்கிறதுலே பெஸ்ட் ஃப்ளாட் இது என்றான். பாட்டியும் திலகாத்தையும் உன்னை யூஸ்லெஸ்னு சொன்னாங்க, பட் இப்படி வாயிலேயே வண்டி ஓட்டுவேன்னு சொல்லாமல் விட்டுட்டாங்க. நவீன் திலகாவை அத்தை என்று சொன்னதை கவனித்த ஹரீஷுக்கு எங்கேயோ பொறி தட்டியது. ஓ, அப்படி போகுதா கதை என்று நினைத்தவன் இது சந்தனாவின் முதுகுக்கு பின்னால் நடக்கும் திட்டம் என்பதையும் புரிந்து கொண்டான். அதற்குள் அந்த ஹாலின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பில்டிங் மாடலை கை காட்டிய நவீன், இதுதான் எஸ்ஆர் அப்பார்ட்மெண்ட்ஸ், இதில் எல்லா ஹைடெக் வசதிகளும் இருக்கு. இதோட கடைசி மாடியில் இருக்கிற ரெண்டு ஃப்ளோரும் ரொம்ப ஸ்பெஷலாக டிசைன் பண்ணப்பட்டது. அதுதான் இந்த பில்டிங்கில் இருக்கிறதுலையே ரொம்ப காஸ்ட்லி, எயிட்டி க்ரோர்ஸ். அதை உன்னால் வாங்க முடியும்னு நினைக்கிறியா என்று ஏளனமாக கேட்டான். தர்ஷினி ஏதோ சொல்ல வர அவளை அமைதியாக இருக்கும்படி கண்ணசைத்தான் ஹரீஷ்.
Pocket F M
அதுதான் இந்த பில்டிங்கில் இருக்கிறதுலையே ரொம்ப காஸ்ட்லி, எயிட்டி க்ரோர்ஸ்.
அதை உன்னால் வாங்க முடியும்னு நினைக்கிறியா என்று ஏளனமாக கேட்டான். தர்ஷினி ஏதோ சொல்ல வர அவளை அமைதியாக இருக்கும்படி கண்ணசைத்தான் ஹரீஷ். நான் தான் முதலே சொன்னேன்ல உன்னால் வாங்க முடியாதுன்னு, இப்போ ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, முதல்ல இங்கிருந்து கிளம்புறியா என்று வாசல் கதவை காண்பித்தான் நவீன். அவனை பார்த்து சிரித்த ஹரீஷ், நான் வாங்க முடியாதுன்னு எப்போ சொன்னேன்? ஹரீஷ் அவனை கண்டுகொள்ளாமல் பாக்கெட்டில் இருந்து பிளாக் கார்டை எடுத்து பக்கத்தில் நின்றிருந்த அந்த ஸ்டாஃப் பெண்ணிடம் நீட்டினான். என்ன பிளாக் கார்டா? இது எப்படி உங்ககிட்ட? டூப்ளிகேட் தானே அது, யாரை ஏமாத்த பார்க்குற என்று சொல்ல அந்த பெண் இப்போது அதை வாங்குவதா வேண்டாமா என்று தெரியாமல் திரு திருவென்று முழித்தாள். இது ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்டானு ஸ்வைப் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிருப்போது ஹரீஷ் அசால்ட்டாக சொன்னான். அதற்கு ஏதோ சொல்ல வாயெடுத்த நவீனின் ஃபோன் அடித்தது. டிஸ்பிளேவில் தெரிந்த நம்பரை பார்த்தவன் வேகமாக அங்கிருந்து நகர்ந்து சென்று அந்த காலை அட்டன் செய்தான். இப்போது பக்கத்தில் நின்றிருந்த ஸ்டாஃப் பெண்ணிடம் திரும்பிய ஹரீஷ், உங்கள் மேனேஜர் ஃபோன் பேசுறதுல பிஸி ஆயிட்டாரு, நீங்கள் போய் இதை ஸ்வைப் பண்ணிட்டு வாங்க என்றான். எவ்வளோக்கு சார்? அந்த பெண் தயங்கிக் கொண்டே கேட்டாள். அதான் உங்கள் மேனேஜர் சொன்னார் எயிட்டி க்ரோர்ஸ்னு, அந்த அமௌண்ட்டுக்கு தான் ஹரீஷ் சொல்ல அந்த பெண் நம்ப முடியாமல் அதிர்ச்சியோடு அவனை பார்த்தாள். நான் தான் சொல்கிறேன்ல, போய் முதல்ல பில் செட்டில் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நாம் மற்ற ஃபார்மாலிட்டிஸ்லாம் பேசிக்கலாம் ஹரீஷ் சொல்ல அந்த பெண் வேறு வழியில்லாமல் அங்கிருந்து நகர்ந்தாள். ஹரீஷ் ஏன் முதலில் பில்லை செட்டில் பண்ண நினைத்தான் என்பதை புரிந்து கொண்ட தர்ஷினி, நைஸ் மூவ் பாஸ், நீங்க கலக்குங்க என்று அவனை பார்த்து உற்சாகமாகச் சொன்னாள். அவளை பார்த்து சிரித்த ஹரீஷ், நீ முதல்ல சந்தனா முன்னாடி என்னை இந்த சார் பாஸ்னு எல்லாம் கூப்பிட்றத நிப்பாட்டு. உன்கிட்ட உண்மையை சொல்லும் போதே சொன்னேன்ல சந்தனாவுக்கு இப்போதைக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓவர் ஆக்டிங் பண்ணி என்னை அவகிட்ட மாட்டி விட்டுருப்ப. அந்த பப்பாயா மண்டையன் வர்றான் பாஸ் என்றாள். என்னடா நான் இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் இன்னும் இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம் மானலாம் இருக்காதா? அந்த நவீன் கேட்க அவன் பேசிய விதத்தை பார்த்து தர்ஷினிக்கே கோபம் வந்தது. அப்போது சரியாக அந்த ஸ்டாஃப் பெண் வேகமாக அங்கே ஓடி வந்து, சாரி சார், உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு ரொம்ப சாரி. நீங்கள் கொடுத்த கார்டு வச்சு நான் அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டேன். ரெஜிஸ்ட்ரேஷன் மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையுமே ஃபாஸ்ட்டாக அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன். எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் ரெடி ஆகிடும் சார். இன்னிலிருந்து நீங்கள் தான் அந்த டாப் டூ ஃப்ளோர்ஸோட ஓனர் என்று கூறியவளால் சிரிப்பை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. இதனால் நவீனின் முகம் அவமானத்தில் சுருங்கியது. நான் சொன்ன மாதிரியே வாங்கிட்டேன், இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? ஹரிஷ் அந்த நவீனை பார்த்து கிண்டலாக கேட்டான். இப்போது அந்த நவீனுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. பதட்டமான அவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். ஹரிஷை பற்றி பாட்டியும் திலகாவும் சொன்னதை வைத்து அவன் ஹரிஷை ஒரு விதமாக கெஸ் செய்து வைத்திருந்தான். இப்போது அதற்கு நேர் ஆப்போசிட்டாக நடக்க அவனுக்கு தலையே சுற்றுவது போல் இருந்தது. ஒரு மிடில் ஏஜ் நபர் உள்ளே வந்தார். கோட் சூட்டில் அவர் பார்ப்பதற்கு மிகவும் டீசென்டாக இருந்தார். உள்ளே வந்தவர் நேராக நவீனின் முன் போய் நின்றார். ஹலோ மிஸ்டர், இனிமே நீ இந்த கம்பெனியோட எம்ப்ளாயி இல்லை. இன்னிலிருந்து உனக்கு இங்கே வேலை இல்லை. ஸோ உன்னோட ஆக்சஸ் பேட்சை கழட்டி கொடுத்துரு என்றார். ஜிஎம் சார், நீங்களா? நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? கண்ணன் சார், நீங்கள் நினைச்சாலும் என்னை இந்த கம்பெனியிலிருந்து தூக்க முடியாது. இந்த கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் அருணாச்சலம் என்னோட மாமா தான். ஜிஎம் கண்ணன் நவீனை விட ஹையர் போஸ்டிங்கில் இருந்தாலும் வைஸ் பிரசிடென்ட் லெவலை விட குறைவுதான்.
அதனால் அவர் இந்த விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஆதி அருணாச்சலம் என்ற கேள்வியுடன் ஹரீஷ் கண்ணனை பார்க்க, ஆமா அவர்தான் என்று பதில் சொன்னார் கண்ணன். சரி நாம போலாம் என்று சொன்ன ஹரீஷ் தர்ஷினியை பார்த்து தலையசைத்துவிட்டு கண்ணனுடன் சேர்ந்து நடந்தான். அவர்களுக்கு பின்னால் நவீன் திமிராக நடந்து போனான். அவனுடைய மாமாவை பற்றி அவனுக்கு நன்றாக தெரியும். கொஞ்ச நேரத்தில் ஆபீஸ் ரூம் கதவை யாரோ வேகமாக திறக்கும் சத்தம் கேட்டது. ஏ கண்ணா, என்னோட ஆளை வேலையை விட்டு தூக்க உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும்? ஒரு முரட்டுத்தனமான குரல் கேட்க அருணாச்சலம் உள்ளே வந்தார். அவரை பார்த்ததும் சந்தோஷமாக எழுந்து அவரிடம் ஓடிய நவீன், மாமா இவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு நானே நினைக்கல, ரொம்ப thanks என்றான். என்னாச்சு மாப்பிள, இவன் எதுக்கு உன்னை வேலையை விட்டு தூக்குறான்னு சொன்னான்? அருணாச்சலம் கண்ணனை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசினார். கஸ்டமருங்கிற பேர்ல ஒருத்தன் வந்து என்கிட்ட தேவையில்லாம வம்பு பண்ணாமாமா, அவனை நான் என்னன்னு தான் கேட்டேன். அதுக்குள்ள இந்த ஜிஎம் வந்து எனக்கு வேலை இல்லைன்னு சொல்றாரு. எவன் அது உன்கிட்டயே வந்து பிரச்சனை பண்ணது? அருணாச்சலம் கோபமாக கேட்க நவீன் சோஃபாவில் உட்கார்ந்திருந்த ஹரீஷை கை காட்டினான். ஹரீஷ் உட்கார்ந்திருந்த சோஃபா அந்த ரூமில் ஓரமாக இருக்க, அப்படின்னா எல்லா தப்புக்கும் நீதான் காரணமா என்று அதிகாரமாக கேட்டார். ஹரீஷ் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தான். அது அருணாச்சலத்தின் கோபத்தை அதிகப்படுத்த, டேய் உனக்கு அவ்வளோ ஏறி போயிருக்கா, நான் கேட்டதுக்கு பதில் கூட சொல்லாம திமிரா உட்காந்துருக்க, அவ்வளோ பெரிய ஆளா நீ? நான் வந்து உன் வாயை உடைச்சாதான் சரியா இருக்கும். ஆத்திரத்தில் பொங்கியவர் ஹரிஷை நோக்கி நடக்கத் தொடங்கினார். அதற்குள் வேகமாக அருணாச்சலத்தின் முன் வந்த கண்ணன், சார் நீங்க கொஞ்சம் அவசரப்படுறீங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க என்று அவரை தடுத்து நிறுத்தினார். என்ன அவனுக்காக நீ இப்படி பாஞ்சிட்டு வர? அப்போ உன்னோட ஆள் தான் அவன்? நீ தான் என் மாப்பிள்ளைக்கு எதிராக இதெல்லாம் பண்ண சொன்னியா? அருணாச்சலத்தின் கோபம் கண்ணனின் பக்கம் திரும்பியது. இல்ல சார், நீங்க தப்பா புரிஞ்சுட்டு பேசுறீங்க. நான் அங்க நடந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்தேன், அதுல நவீன் மேலதான் தப்பு இருக்குன்னு கிளியரா தெரியுது என்று அவர் தொடர்ந்து சொல்ல வர, மாமா இவர் பொய் சொல்றாரு, இவர் தான் திடீர்னு உள்ள வந்து உனக்கு இங்க வேலை இல்லை கிளம்புன்னு சொல்றாரு. என் மாப்பிள்ளை சொல்றதெல்லாம் உண்மையா? இல்ல உன் இடம் என்னங்கிறது மறந்து போச்சா? அருணாச்சலம் ஆத்திரம் குறையாமல் கேட்டார். இல்ல சார், நடந்தது என்ன நீங்க புரிஞ்சுக்காம என்று மறுபடியும் கண்ணன் ஏதோ சொல்ல முயற்சிக்க, நான் கூட நீங்க தான் என் மாமான்னு சொன்னேன், அவர் அதை பத்தி கேரே பண்ணிக்கல மாமா, அதுல இருந்தே அவருக்கு உங்க மேல எந்த மரியாதையும் இல்லைன்னு தெரியுது. நீங்களே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்க, என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே புரியும். எந்த கருமத்தையும் பார்க்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, நான் என் மாப்பிள்ளைய நம்புறேன். அப்புறம் கண்ணன், என் மருமகனுக்கு இனிமே இங்கே வேலை இல்லைன்னு நீ சொன்னல, இப்போ நான் சொல்றேன், இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு இந்த கம்பெனியில இடம் இல்லை, நீ வெளியே போலாம் என்றார். அங்கு நடந்த நாடகம் அனைத்தையும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்தான் ஹரிஷ். கண்ணனின் முகம் சோர்ந்து போனதை பார்த்து நவீன் நக்கலாகச் சிரித்தான். என்ன ஜிஎம் சார், இதைத்தானே நான் அப்ப இருந்தே சொன்னேன், நீங்க தான் கேட்க மாட்டேன்ட்டீங்க.
ரோட்ல போற எவனுக்கோ சப்போர்ட் பண்ணி இப்ப பாருங்க உங்க வேலையை இழக்க வேண்டியதாயிடுச்சு. நீங்க இங்க வைஸ் பிரசிடென்ட் தானே மிஸ்டர் அருணாச்சலம்? அதுவரை அமைதியாக இருந்த ஹரீஷ் முதல் முறையாக வாயை திறந்தார். ஓ, உனக்கு பேசலாம் வருமா? நான் ஊமைன்ல நினைச்சேன். கிண்டலாக அருணாச்சலம் சொல்லவும் ஏதோ பெரிய ஜோக் கேட்டதை போல நவீன் விழுந்து விழுந்து சிரித்தார். என்ன பெரிய இவன் மாதிரி கொஸ்டின்லாம் கேட்குற? இங்க நான் வச்சதுதான் சட்டம், எதிர்த்து கேள்வி கேட்கலாம் யாருக்கும் உரிமை இல்லை. முடிவா என்னதான் சொல்றீங்க? ஹரீஷ் குரல் எழுப்ப, ரொம்ப சிம்பிள், நீ என் மாப்பிள்ளை காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, அதுக்கப்புறம் உன்னை மன்னிச்சு போக விடுறதா வேண்டாமா நான் முடிவு செய்யறேன் அருணாச்சலம் சொல்ல. அப்படியா, சரி அதையும் தான் பார்த்துருவோம். இப்போ நானும் மிஸ்டர் கண்ணனும் உங்க மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா என்ன பண்ணுவீங்க? கேட்ட ஹரீஷின் குரலில் இருந்த நிதானமும் அலட்சியமும் அருணாச்சலத்தை நிலையிழக்கச் செய்தது. என்னடா நான் சொல்லிட்டே இருக்கேன், பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருக்க. இனி ஒரு வார்த்தை பேசினாலும் அப்புறம் சாப்பிட்றதுக்கு கூட வாயை திறக்க முடியாம பண்ணிடுவேன். யார்கிட்ட வந்து என்ன பேசிட்டு இருக்க ராஸ்கல்? அருணாச்சலம் தன்னை மறந்து கத்தினார். அவர் சொன்னதை கேட்டு சத்தமாக சிரித்த ஹரீஷ், ஓஹோ என்னையே பேச விடாம பண்ணுவீங்களா? சரி அதை அப்புறமா பார்த்துக்கலாம். பட் ஒரு விஷயத்துல தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கத்து நியாயத்தையும் கேட்கணும்ல. ஜிஎம் சார் தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை ஒரு தடவை பார்க்க சொல்லி அவ்வளோ கேட்குறாருல, நீங்க ஏன் அதை பார்த்துட்டு முடிவெடுக்க கூடாது என்று அப்போதும் பொறுமை இழக்காமல் கேட்டான். டேய் முதல்ல யார் நீ? மூஞ்ச கூட காமிக்க பயந்துட்டு அந்த பக்கம் திரும்பி உக்காந்துருக்க. நீ எனக்கு ஆர்டர் போடுறியா? மரியாதையா என் மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இங்கிருந்து எந்திரிச்சு ஓடிரு. இல்லை வெளியில் இருக்கிற என் ஆளுங்களை மட்டும் இப்போ வர சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன் கதி என்ன ஆகும்னு யோசிச்சுப்பாரு. அருணாச்சலம் அவனை மிரட்டினார். ஆமாம் மாமா, இவனெல்லாம் நம்ம ஆளுங்களை விட்டு நான் வெளு வெளுத்தாதான் நம்ம ரேஞ்ச் என்ன, யார்கிட்ட போய் வம்பு வச்சுக்கிட்டோன்னு இந்த முட்டாளுக்கு புரியும். இருங்க நான் இப்பவே ஃபோன் பண்ணி வர சொல்றேன். திமிராக சொல்லிக்கொண்டே நவீன் அவன் போனை வெளியில் எடுத்தான். கோபத்தில் முகம் சிவக்க கத்திக்கொண்டே ஹரிஷ் எழுந்து நிற்க, அப்போது சரியாக அந்த ஆபீஸ் ரூம் கதவை திறந்து கொண்டு ஒரு பெண் உள்ளே வந்தாள். உள்ளே வந்த பெண்ணை ஆச்சரியத்துடன் பார்த்த அருணாச்சலம், நிகிதா நீங்க எங்க இங்க என்று கேட்க வந்தார். அதற்குள் ஹரிஷ் அவர் பெயரை கத்திக்கொண்டே எழ கோபமாக அவனை திரும்பி பார்த்தார். ஆனால் அவன் முகத்தை பார்த்தவுடன் அவரின் கீழ் இருந்த பூமி நழுவியது போல இருந்தது. என்ன பதறுதா? உள்ள உதறுதா? நானே தான். நான் திரும்ப வருவேன்னு நீங்க எதிர்பார்க்கல? நக்கலாக கேட்ட ஹரீஷ் அவரை பார்த்து புருவத்தை உயர்த்தி காண்பித்தான். திடீரென்று மாறி அருணாச்சலத்தின் ரியாக்ஷனுக்கான காரணம் புரியாத நவீன் அவரை திகைப்புடன் பார்த்தான். ஹரீஷ் சார் திரும்ப வந்தது மட்டும் இல்ல, இப்ப தியான மீடியாவோட புது சிஇஓ அவர்தான். நிக்கிதா இறுக்கமான முகத்துடன் சொல்ல அருணாச்சலத்திடம் மிச்சம் இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் கரைந்து காணாமல் போனது. என்ன, தியானா மீடியாவை இவங்கிட்ட தூக்கி கொடுத்துட்டாங்களா? ஆமா, இவன் எப்ப திரும்ப வந்தா? இது எதுவுமே எப்படி எனக்கு தெரியாம போச்சு என்று யோசித்தவருக்கு பிபி எகிரத் தொடங்கியது. ஹலோ, என்ன நீ என் மாமாவையே மிரட்டுற? இந்த வெறும்பைய சிஇஓவா? ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
எங்க போய் யார்கிட்ட பிரச்சனை இழுத்து வச்சிருக்கேன்னு தெரியுமா? இப்போ உன்னோட சேர்த்து என் வேலையும் போக போகுது. அடிக்குரலில் அவனை திட்டினார் அருணாச்சலம். சாரி சார், நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதான் ஜிஎம் கண்ணனுக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணி என்னன்னு பார்க்க சொன்னேன். நிகிதா மன்னிப்பு கேட்டாள். லேசாக தலையசைத்து அவள் சொன்னதை ஏற்றுக்கொண்ட ஹரீஷ் இப்போது அருணாச்சலத்தை நிதானமாக பார்த்தான். உங்களுக்கு கீழே வேலை செஞ்சா நீங்க கை நீட்டி அடிப்பீங்களா மிஸ்டர் அருணாச்சலம்? அந்த ரைட்ஸ் உங்களுக்கு யாரு கொடுத்தது? நீங்க கொஞ்சம் கூட மாறவே இல்லைல்ல. இன்னும் இங்கே மாற்ற வேண்டிய விஷயம் நிறைய இருக்குன்னு முன்னாடியே நினச்சேன். இப்போ உங்களை பார்த்ததுக்கப்புறம் நான் நினச்சது சரிதான்னு தோணுது. அவர் பதில் பேச முடியாமல் தலைகுனிந்து நின்றார். என்ன மாமா சொல்றீங்க? இந்த எஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு சொந்தமானதானே? அதுக்கும் இவனுக்கு என்ன சம்பந்தம்? நவீனின் டியூப்லைட் மூளைக்கு இன்னுமே எதுவும் புரியவில்லை. ஏஜே குடும்பத்தின் வெட்டி மருமகனாக அவனுக்கு தெரிந்த ஹரீஷுக்கு இன்னொரு பவர்ஃபுல்லான முகம் இருக்கும் என்று அவன் சத்தியமாக நினைக்கவில்லை. டேய் மடையா, இவரும் அதே ராஜேஸ்வரன் குடும்பத்து வாரிசு தாண்டா. அவரோட full name Harish Rajeswaran. The famous Dhyana media யாரோட கம்பெனின்னு கூடவா இன்னும் உனக்கு தெரியாது? இதெல்லாம் எதுக்கு இங்கே வேலை பார்க்குற? ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு கீழே எக்கச்சக்கமான பிஸ்னஸ் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானதே தியானா மீடியா தான். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிலாம் அதுக்கப்புறம் தான் வரும். அவ்வளோ பெரிய கம்பெனியே இவர்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஃபேமிலியில் இவரோட பொசிஷன் என்னன்னு உன்னோட முட்டாள் மூளையை கசக்கி யோசிச்சு பாரு. அவர் சொல்ல சொல்ல ஹரீஷ் யார், அவனுடைய வேல்யூ என்ன என்பது நவீனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வந்தது. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இவன் சின்ன பையனா பிஸ்னஸ் பொறுப்பை ஏற்றுக்கிட்டப்பவே என் கண்ணில் விரல விட்டு ஆட்டினவன். அந்த ராஜேஸ்வரனை பார்த்து கூட நான் அந்த அளவுக்கு பயந்ததில்லை. ஆனால் இவன் சரியான யமகாதகன். ஏதோ பிரச்சனை நடந்து இவனை வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். எல்லாரையும் விட நான் தான் அதில் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ என்னடானா அதை விட பவர்ஃபுல்லான பொசிஷனில் வந்து நிற்கிறான். இப்போ இன்னும் என்னெல்லாம் செய்ய காத்துக்கிட்டு இருக்கானோ. போச்சு, எல்லாம் போச்சு. என் லைஃப், கரியர் எல்லாம் மொத்தமாக போச்சு என்று மனதிற்குள் புலம்பி தீர்த்தார் அருணாச்சலம். மிஸ்டர் அருணாச்சலம், சாரி ஆதி அருணாச்சலம், உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. கிண்டலாக ஹரிஷ் சொன்னதை கேட்டு அருணாச்சலம் திருதிருவென்று முழித்தார். அப்புறம் என்ன சொன்ன நீ? கண்ணன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ஓடணுமா? ஹரிஷ் கேள்வியாய் நவீனை பார்க்க, டேய் இன்னும் என்னடா பார்த்துக்கிட்டே நிற்கிற? போய் கண்ணன் சார் கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. அருணாச்சலம் அவனை விரட்டினார். ஐயோ இல்லை சார், அப்படிலாம் இல்லை. ஜிஎம் சார் ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, நான் அவசரப்பட்டு உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன் என்று கண்ணனின் முன் நவீன் வந்து கெஞ்சினான். என் கை காலை வர உடைக்கணும்னு சொன்னல? ஹரீஷ் கேட்ட விதத்தை பார்த்து நவீனுக்கு அழுகையே வந்தது. நீங்க ரெண்டு பேரும் ஏன் நிற்கிறீங்க? மரியாதைலாம் மனசுல இருந்த போதும், ஃபர்ஸ்ட் உட்காருங்க என்று கண்ணன் மற்றும் நிக்கிதாவை பார்த்து சொன்னார். ஓகே சார் என்று ஏதோ மறுத்து சொல்ல வந்தவர்கள் அவனுடைய ஷார்ப்பான பார்வையை பார்த்து வேகமாக அவனுக்கு இரண்டு பக்கங்களிலும் கிடந்த சேர்களில் ஆளுக்கு ஒன்றாய் அமர்ந்தனர். குட், தப்பு பண்ணவங்க தான் நிற்கணும், நீங்க ஏன் நிற்கிறீங்க என்று அவன் சொல்ல, அவன் தங்களைத்தான் குத்தி காண்பிக்கிறான் என்பது நின்று கொண்டிருந்த அருணாச்சலத்திற்கு நன்றாகவே புரிந்தது. இதுதான் ஹரீஷ்.
அவனுடைய அகராதியில் மேல் கீழ் என்றெல்லாம் கிடையாது. யார் தப்பு செய்தாலும் ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட் தான். அதனால்தான் அருணாச்சலத்திற்கு ஹரீஷ் என்றாலே ஆகாது. தன் முன்னால் கை கட்டி நின்றிருந்த இருவரையும் பார்த்த ஹரீஷ், அப்புறம் நவீன், இதுதான் ஒரு மேனேஜரோட லட்சணமா? உன்னெல்லாம் எவன் வேலைக்கு எடுத்தது என்றான். அதை கேட்டு அருணாச்சலத்தின் முகம் சுருங்கியது. ஓ சாரி, மறந்துட்டேன். நீ உன் மாமா ரெக்கமெண்டேஷனில் அந்த திமிரில் தானே மேனேஜராக இருக்க. நீ இந்த கம்பெனியோட ஜிஎம்ஏ மிரட்டின. இதில் ஒன்றை மட்டும் சொல்லி தப்பில்லை, மெயின் பிளக்கை புடுங்குனா மிச்சதெல்லாம் தானாக அடங்கிடும். ஹரீஷ் சொல்ல அருணாச்சலம் அதிர்ச்சியோடு அவனை பார்த்தார். அவரை கண்டுகொள்ளாத ஹரீஷ், நிகிதா, அருணாச்சலத்தோட வைஸ் பிரசிடென்ட் பொசிஷனுக்கு கண்ணனை ப்ரொமோட் பண்ணுங்க. இன்னிலிருந்து அருணாச்சலம் டிமோட்டட் லிஸ்ட்ல வராரு. அவருக்கு எந்த வேலை சூட் ஆகும்னு நான் பொறுமையாக யோசிச்சு சொல்கிறேன். அப்புறம் நவீனோட தகுதிக்கெல்லாம் இங்கே வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அதனால் அவரை வெளியே அனுப்பிடுங்க என்றவன் அதற்கு மேல் பேச எதுவும் இல்லை என்பது போல சேரில் இருந்து எழுந்தான். அருணாச்சலமும் நவீனும் திக் பிரம்மையோடு நிற்க ஹரிஷ் இரண்டு பேண்ட் பாக்கெட்டுகளிலும் கைவிட்டு கொண்டு ஸ்டைலாக அவர்களை கடந்து வெளியே சென்றான். வெளியே தர்ஷினி அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். என்னாச்சு பாஸ், அந்த மங்கூஸ் மண்டையனுக்கு உள்ள அடி பலமோ? அதான் அவன் கதற சத்தம் இங்கே வரைக்கும் கேட்டுச்சே, சிரித்து கொண்டே கேட்டாள் தர்ஷினி. அவ்வளோலாம் இல்லை, நமக்கு வேலை வைக்காம அவன் மாமாவே அவனை பார்த்துக்கிட்டார். ஆனால் அவர் அரைஞ்ச அறையில் இனிமே அந்த நவீனோட ஒரு பக்க காது கேட்கறதே சந்தேகம் தான் நினைக்கிறேன். என்ன அடி! சரி அதை விடு, நீ இன்னும் கிளம்பலையா என்றான் ஹரீஷ். எங்க இங்கே நடந்த ட்ராமால நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். அப்புறம் இப்போ தான் டீலர்கிட்ட பிளாட்ஸ் ரேட்டை பற்றிலாம் விசாரித்து முடித்தேன். உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் வெயிட் பண்ணுறேன். இனிமேல் தான் கேப் புக் பண்ணணும். தர்ஷினி சொல்லி கொண்டு இருக்கும் போதே அவனுடைய பிஏ நிகிதாவும் அங்கு வந்தாள்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.